மிதுன ராசி அன்பர்கள் ரொம்ப பேச்சாற்றல் மிக்கவர்கள் எதையுமே பாத்தீங்கன்னா பேச்சினாலேயே சமாளிக்க கூடிய ஒரு திறமை உடையவர்கள் இவர்கள் வேற எந்த கலைகள் இருந்தாலும் அந்த கலைகளை விட அந்த பேச்சாற்றல் அப்படின்றது மிக பெரிய அளவுக்கு ஒரு திறமை மிக்கதாக இருக்கும் மாணவ பருவங்களாக இருக்கிறாங்க அப்படின்னா இவர்கள் இந்த மேடை எல்லாம் அதிகமாக கலந்து கொள்ளக்கூடிய ஒரு மாணவர்களாக இருப்பாங்க ஒரு கல்லூரி பருவத்துல இருக்கிறாங்கன்னா அந்த கல்லூரியே ஒரு டீமா இருப்பாங்க லீடரா இருப்பாங்க ஒரு கேப்டனா இருப்பாங்க இப்படி அந்த ஒரு நிர்வாகத்தை மேல் நடத்தி செல்லக்கூடிய ஒரு மேலாண்மை பண்ணக்கூடிய எல்லா திறமைகளும் உடையவர்கள் தான் இந்த மிதனராசி என்பர்கள் மேடம் குடும்பத்துல ரொம்ப கஷ்டப்படுறோம் மேடம் குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள்னால எங்களுக்கு ரொம்ப ஒரு குழப்பமாகவே இருக்கும் மிதனராசி என்பர்கள் வெளியில தான் நல்ல ஒரு ஜாம்பவான்களாக இருப்பாங்க வீட்டுக்கு வந்தாச்சு அப்படின்னா வீட்டுல இருக்கிறவங்களுக்கு எப்போதுமே பயப்படக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க ஏன்னா அவங்க கிட்ட வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட எப்போதுமே அவமானப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள் அதனால எப்போதுமே ரொம்ப அலர்ட்டா இருந்தாலும் அந்த இடத்துல இவர்களுக்கு எப்போதுமே ஒரு கெட்ட பேருன்றது அதிகப்படியாக இருக்கும் குடும்பம் சம்பந்தப்பட்ட சில முடிவுகள் எடுக்கிறதுலயும் இவர்கள் ஒரு குழப்பமான ஒரு தீர்வையே எடுக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க இவர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்துல உங்களுடைய ராசியிலேயே குருவும் சுக்கிரனும் ஒரு மிக அருமையான ஒரு அமைப்பு இந்த மாதிரியான அமைப்பு யாருக்குமே வராது கிடையாது ஆனா சுக்கரனாகப்பட்டவர் விரையாதிபதி இல்லையா அந்த விரையாதிபதி உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால நிறைய செலவுகள் அதாவது வெளிநாட்டு போறதுக்காக நிறைய ஏற்பாடு பண்ணிருப்பீங்க இல்ல ஒரு சுற்றுலா போறதுக்காக நிறைய செலவுகளை பண்ணுவீங்க அந்த செலவுன்றத உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவிற்கு இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்கும் ஒரு ஒரு செட் ஆஃப் மணி நீங்க சேர்த்து வைக்கிறீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு விஷயத்துல அந்த மணி ஆகப்பட்டது செலவு ஆகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அது மருத்துவ செலவா இருக்கலாம் இல்ல குழந்தைகளுக்கு உண்டான ஒரு படிப்பு செலவாக இருக்கலாம் இல்ல மேரேஜ் எக்ஸ்பென்சஸ் எப்படியோ அந்த செலவுன்றது உங்களுக்கு அதிகரிக்க கூடிய ஒரு மாதமாகவும் தான் இருக்கும் இந்த காலகட்டம் அந்த ஒரு சேமிப்பு அப்படின்றது உங்களால ஒரு பண்ண முடியாத ஒரு அமைப்பாக தான் இருக்கும் ஏன்னா எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க சிறுக சிறுக சேமித்து வைத்தாலும் வைத்தாலும் அந்த கடனை அடைக்கிறதுக்கு தான் உங்களுக்கு சரியா இருக்கே ஒழிய வருமானத்தை கடனை அடைக்காமல் ஒரு சேமிப்புன்றது இந்த மிதன ராசி என்பர்களுக்கு ஒரு எட்டு கனியாக தான் இருக்கு நிறைய ராசி அன்பர்கள் கார்பரேட் ஆபீஸ்ல வேலை பார்ப்பாங்க அதாவது ஐடி நிறுவனத்துல எல்லாம் வேலை ஐடி நிறுவனத்துல லட்சக்கணக்கான ஒரு சம்பளம் வாங்கியுமே பாத்தீங்கன்னா இவர்களால ஒரு முடியாது கடைசி மாத கடைசி பாத்தீங்கன்னா அக்கௌண்ட்ல பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு ஒரு தொகையே இருக்காது அப்படி அப்படியே உங்களுக்கு எல்லாமே இஎம்ஐலயே போகக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்கும் இந்த ராசி என்பர்களுக்கு அதெல்லாம் போனது போகட்டும் மேடம் இந்த மாசம் எங்களுக்கு எப்படி இருக்கும் ஏன்னா நிறைய பேருக்கு மிதன ராசி என்பர்களுக்கு வேலை வாய்ப்புல நிறைய சிக்கல்கள் வந்துருச்சு ஜூன் மாசம் எப்ப ஆரம்பிச்சதோ அதுல இருந்தே பாத்தீங்கன்னா மிதன ராசி என்பர்களுக்கு வேலையில ஒரு சிக்கல்கள்ன்றது அதிகரிக்கிச்சு அதிகரிக்க கூடிய ஒரு மாதமாக இருக்கும் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு அது இன்னும் மேலும் அதிகரிச்சிட்டு இருக்கு அங்க போய் ஒரு பி வாங்கி நல்ல பெர்மனண்டா ஒரு பத்து வருஷம் வேலை பார்த்த இடத்துலயே பாத்தீங்கன்னா ஒரு ஆட்குறைப்பு ஒரு அமைப்பு வந்து அங்க அங்கிருந்து உங்களை வேலை எடுக்கக்கூடிய ஒரு நேரம் வந்துருச்சு இப்படி நீங்க எதிர்பாராத ஒரு இடத்துல உங்களுடைய அமைப்புல மிக பெரிய சிக்கல்கள் அப்படின்றது இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு ஒரு தீராத ஒரு துயராகவே இருக்குது இந்த காலகட்டம் அதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு நிவர்த்தி அடைந்தாலும் ஒரு பிசினஸ் செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணோட்டம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும் இனிமேல் இந்த வேலையை பார்த்து நம்ம எதுவுமே செய்ய வேண்டாம் நம்ம போய் ஒரு செட்டில்டு பண்ணி ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இந்த ராசி என்பர்களுக்கு அதிகரிச்சுக்கிட்டு இருக்கும் இந்த மாசம் மாசத்துல நீங்க செய்யக்கூடிய ஒரே ஒரு வேலை என்ன அப்படின்னா எப்படியாவது காசை காச விரயமாக்கியாவது நமக்கு ஒரு தொழில் ஏற்படுத்திக்கணும் அப்படின்றதுல ஒரு முன்னேற்பாடா இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் உங்களுடைய மிதுன ராசிக்கு உண்டான அதிபதியே வக்கரமா இருக்காது எல்லா இடத்துலயும் போய் சண்டை போட்டு வர்றது அடுத்து பாத்தீங்கன்னா அந்த சண்டைகள்ல தேவையில்லாத ஒரு என்ன சொல்றது ஒரு அவமானப்பட்டுட்டு வர்றது இது எல்லாமே இருக்கும் அதே சமயத்துல குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களும் இந்த ராசி என்பர்களை இந்த மா மாதத்துல பெருமளவு மதிக்க மாட்டாங்க ஏற்கனவே நாலஞ்சு மாதமா அப்படிதான் மேடம் இருக்கு குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு சல்லி காசுக்கு எங்களையும் மதிக்க மாட்டேங்கிறாங்க நாங்க என்ன சொன்னாலும் அதற்கு எதிர்மறையாக தான் பேசுறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு இருக்கு இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர்களால இவர்களுக்கு எப்போதுமே ஒரு போராட்டம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த காலகட்டம் அந்த புதன் வக்ர நிவர்த்தி பெற்றோன்னே உங்களுக்கு அது எல்லாமே மாறிடும் அப்படியே என்ன ஒரு விஷயம் நீங்க சொன்னாலும் சொன்னாலும் அதை பொறுமையாக சொல்லுங்க உங்களுடைய வார்த்தைகள்ல நிதானமாக இருக்கணும் சூரியன் இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால வருமானத்தை பத்தி பெருமளவு யோசிக்காதீங்க கொடுக்க வேண்டிய வருமானம் வர வேண்டிய வருமானம் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தான் தீரும் இப்போ ஒரு டெம்பரவரியா ஒரு ரெண்டு மாதத்துக்கு உங்களுக்கு விரைய செலவுன்றது அதிகரிச்சுட்டு இருக்கும் அதெல்லாம் ரொம்ப மனசுல போட்டு உறுத்திக்காம ஏன்னா மிதுன ராசி என்பர்கள் ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சு அப்படின்னா இது இவங்களால ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு விஷயம் செஞ்சிருப்பாங்க அதனாலதான் இப்போ இப்படி நம்மளுக்கு வந்துருச்சோ நான் அன்னைக்கு அவனை எதிர்த்து பேசினேன் அதனாலதான் என்ன இன்னைக்கு வேலையை விட்டுட்டு அனுப்பிச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரியாக ஒண்ணுக்கு ஒண்ணு லிங்க் போட்டுக்கிட்டே போவாங்க அந்த அளவுக்கு நீங்க யோசிக்கிறதுக்கே இங்க வேலையே கிடையாது வர வேண்டிய வருமானம் தடை இல்லாமல் வந்து சேரும் அதுல எந்த விதமான ஒரு குழப்பமும் வேண்டாம் வேலை இல்லாம இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா முயற்சி செய்யுங்க இந்த மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேல உங்களுக்கு வேலை வாய்ப்புன்றது உறுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் ஏன்னா வேலை கொடுத்தா தான் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு அதிகப்படியான டென்ஷன் கொடுக்க முடியும் வேலை இல்லாம இருந்தா டென்ஷன் இல்லாம இருப்பீங்க அதனால வேலையை கொடுத்து டார்சர் கொடுக்கறதுக்கு கிரகங்கள் எல்லா விதத்துலயும் ஒரு அமைப்பாக தான் செயல்படும் அதனால நீங்க ஒன்னும் கவலையப்பட வேண்டாம் வேலைன்றது உறுதியாக ஆகஸ்ட் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு மேல உறுதியாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் கண்ணீராசியில இருக்கக்கூடிய செவ்வாய் மிக பலம் வாய்ந்த ஒரு செவ்வாய் தான் ஏன்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் அந்த சொத்தை வந்து திறத்தன்மையோட வாங்குறதுக்கு உண்டான ஒரு பலத்தை கொடுக்க போகுது உங்களுக்கு ஒரு அழியா சொத்தை கொடுக்க போகுது மத்தவங்க எல்லாம் சொத்து வாங்கணும்னு ஆசைப்பட்டா அந்த சொத்தை ஒரு அஞ்சு வருஷமோ ஆறு வருஷமோ வச்சுட்டு வித்துருவாங்க ஆனா அந்த மிதனராசி என்பவர்கள் ஒரு ஒன்ஸ் நம்ம சொத்து வாங்கணும்னா அது அழிக்கவே கூடாது அப்படின்ற ஒரு முடிவோட இருப்பாங்க அது வாங்குறதுக்கு உண்டான ஒரு சரியான நேரம்ன்றது இந்த மாதம் தான் ஏன்னா நான்காம் இடத்துல அந்த செவ்வாய் நல்ல பலம் வாய்ந்து இருக்கிறதுனால இந்த நேரத்துல நீங்க சொத்து வாங்கறதுக்கு ஒரு பிரயத்தனம் எடுத்தீங்க அப்படின்னா ஒரு முழுமையாக அது நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் பதினோராம்பிட்ட அதிபதியும் உங்களுக்கு அந்த செவ்வாய் பகவான் தான் நான்காம் இடத்துல இருக்கிறதுனால அந்த தொழிலுக்குண்டான முயற்சிகள்ல நிறைய ஒரு முதலீடுன்றது இந்த காலகட்டம் கிடைக்கிறதுக்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் நிறைய மிதுன ராசி என்பர்கள் கடந்த ஒரு ஆறு மாதத்திற்கு மேலாக பெரிய ப்ராஜெக்ட் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறீங்க கன்ஸ்ட்ரக்ஷன் சம்பந்தமாக ரியல் எஸ்டேட் சம்பந்தமாக இல்ல வேற ஒரு ப்ராஜெக்ட் வெளிநாட்டு ப்ராஜெக்ட் சம்பந்தமாக பாத்தீங்கன்னா கோடி கணக்குல அதாவது உங்களுடைய ப்ராஜெக்டினுடைய மதிப்பே பாத்தீங்கன்னா குரோர்ஸ்ல தான் இருக்கும் அதுல ஒரு சின்ன தடை ஏற்பட்டு இருக்கு அதுல இருந்து வெளியில வர முடியுமா அப்படின்ற ஒரு சந்தேகமும் இருக்கு ஏன்னா உள்ள தலைய விட்டாச்சு அதுக்கப்புறம் அதை வெளியில எடுக்கிறதுன்றது மிகப்பெரிய ஒரு சவாலாக தான் இருக்கும் இந்த மாதிரி இந்த மிதன ராசி என்பர்கள் ஒரு விஷயத்தை நம்ப சில விஷயங்கள் எல்லாம் முன்னெடுத்திருப்பாங்க அதுல எல்லாம் தடைபட்டு ஒரு இரண்டு மூன்று மாதங்களாக என்ன செய்யறது அப்படின்னு தெரியாம ஒரு குழப்ப சூழ்நிலையோடு முயற்சி செய்து அந்த முயற்சியில வெற்றி பெற்று அடுத்த கட்ட ஸ்டேஜுக்கு அந்த தொழில போகக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் குடும்பம் சம்பந்தப்பட்ட பிரிவினைகள் அப்படின்றது இந்த காலகட்டம் பெரிதளவு இருக்காது கொஞ்சம் ரெண்டு பேருக்கு உண்டான ஒரு புரிந்துணர்வு அப்படின்றது இருக்கும் திருமணம் சம்பந்தப்பட்ட சில முயற்சி முயற்சிகள்ல நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும் திருமணமே நடைபெறல அப்படின்றவங்களுக்கு எல்லாம் இந்த மாசம் எடுக்கக்கூடிய சில முயற்சிகள் திடீர்னு ஒரு நல்ல ஒரு எளிமையான ஒரு பாசிட்டிவான ஒரு சேஞ்சஸ் கொடுக்கும் அது எல்லாமே இவர்களுக்கு இந்த மிதனராசி என்பர்களுக்கு ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் இந்த ஆகஸ்ட் மாதம் கொடுக்கக்கூடிய ஒரு பலன்களாக இருக்க போது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி கணிச்சு சொல்லி இருக்கிறோம் உங்களுடைய திசா புத்தி சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் தொழில் அமைக்கணும் அப்படின்னா அது என்ன மாதிரியாக தொழில் அமைக்கலாம் அப்படின்ற மாதிரியா பாக்கணும் விருப்பப்படுறவங்களுக்கு கீழ இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்